பல வகையான கிறிஸ்தவர்களை நீங்கள் பார்க்கலாம். அதில் முதலாவதாக திருவிழா கால கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இவர்கள் திருவிழா காலங்களில் மாத்திரமே கிறிஸ்தவர்களாக காணப்படுவார்கள். மற்ற நாட்களிலே இவர்களுக்கும் கிறிஸ்துவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாமல் வாழக்கூடிய நபர்களாக காணப்படுவார்கள். கிறிஸ்துமஸ், புது வருடம், புனித வள்ளி, ஈஸ்டர் இப்படிப்பட்டதான காலங்களில் மாத்திரம் இவர்கள் கிறிஸ்துவை காண்பிக்கிறவர்களாக காணப்படுவார்கள். மற்ற காலங்களில், மற்ற நாட்களிலே இவர்களுக்கும் கிறிஸ்துவுக்கும் சம்மதம் இல்லாததை போல அவர்கள் வாழ்கிற ஒரு கூட்டமாக காணப்படுகிறார்கள். இரண்டாவதாக ஞாயிறு கிறிஸ்தவர்கள். இவர்கள் வெறுமனே ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் கிறிஸ்துவை தரித்து கொண்டவர்களாக, கிறிஸ்துவர்களாக இந்த உலகத்துக்கு தங்களை காண்பிப்பார்கள். மற்ற நாட்களில் இவர்களுக்கும் ஆண்டவருக்கும் எந்த சம்பந்தமும் காணப்படாத ஒரு சூழ்நிலையாக காணப்படும். மூன்றாவது, இவர்கள் ஒரு வித்தியாசமான கிறிஸ்தவர்கள். இவர்களை கல்லறை கிறிஸ்தவர்கள்.